உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு ராகு பிளஸ் புதன் பகவான் இணையக்கூடிய இந்த காலகட்டங்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளையும் உங்களுக்கு அற்புத பலன்களையும் தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். அப்போது கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்போ இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்து நாட்கள் பிப்ரவரி நாலாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த கா இந்த காலகட்டங்கள் நீடிக்கும். அப்போது கன்னிராசினாலே ஆல்ரெடி பர்ஃபெக்டாக யோசிப்பீங்க, ரொம்ப தெளிவாக எதுலேயும் இருக்கணும். உங்ககிட்ட ஒருத்தர் பொய் சொன்னாலும் உங்களுக்கு பிடிக்காது. மேற்கொண்டு எந்த ஒரு விஷயத்துலையும் நேர்மையை எதிர்பார்ப்பீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க, மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ட், அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த பர்ஃபெக்டிற்கு தகுந்த உங்களுடைய திறமைக்கு தகுந்த சில வாய்ப்புகள் கொஞ்சம் காலமாகவே தவறி போயிட்டுருக்கு. நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க, அட்வான்டேஜாக யோசிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. பட் உங்களுக்கு சான்ஸ் கொடுத்தா வேறு லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கலாம். பட் அங்கே அது மிஸ் ஆகிட்டே இருக்கும். என்னன்னே தெரியல, ஏனே தெரியல அப்படின்ற குழப்பங்கள் இருந்திருக்கும். அதற்கு காரணம் ஒரு புறம் உங்களுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான். இப்போ உங்களுடைய அதிர்ஷ்டம் ஆறாம் பாவம் பலம் பெறுது. அப்போ உங்களுடைய ஆறாம் இடம் பலம் பெறும் பொழுது ராகு ப்ளஸ் புதன் இணையிறது மட்டும் இல்லாமல் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் அந்த இடத்துக்கு போகிறாரு. அதற்கு முன்னாடியே பதிமூணாம் தேதி சூரிய பகவான் அந்த இடத்துக்கு போய் நின்று கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய இணைவு அந்த இடத்துல உருவாகுது. அப்போ இது ஒரு பெரிய லெவலில் ஹைலைட். அப்போது இந்த காலகட்டங்களில் ஃபஸ்ட் கிளாஸான ஒரு யோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆறாம் இடம் பலம் பெற்றால் அந்த இடம் பலவீனம் அடையும். அந்த இடம் யார் அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகள். உங்களுடைய எதிரிகள் சார்ந்த இடம் பலவீனம் அடையும். ப்ளஸ் உங்களுடைய நோய் நொடிகள் உங்களை விட்டு விலகும், கடன் சுமைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. இதிலிருந்து ஏதோ ஒரு விதத்தில் ரிலீஃப் ஆகிடணும், மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், உயர்தர வளர்ச்சியை அடையணும். ப்ளஸ் உங்களுடைய இமேஜ் என்னன்றதை மற்றவர்களுக்கு காட்டணுன்ற ஒரு வைராகியம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் அந்த வைராகியத்தை எல்லாத்தையும் தாண்டி இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த சில கிரகங்களுடைய சூழல் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஒரு தாக்கத்தை உருவாக்கிடுச்சு. பட் இப்போது மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்க போகிறீங்க. அதற்குரிய ஒரு வாய்ப்புகள் இந்த இடத்துல உங்களுக்கு கனெக்ட் ஆகுது. அப்போ இந்த நேரத்தில் நடக்கிறது என்னென்னா, முதல்ல குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுடைய திருமண முயற்சிகள் தடப்பட்டு நிற்குதுன்னு நினச்சிங்கன்னா அதை பற்றி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வேலையில், நிறைய சிக்கல்கள், தொழில் ரீதியில் நிறைய டவுன், நிறைய பணம் வருது, ஆனால் எந்த பக்கம் போகுதுன்னு தெரியலை. எவ்வளவோ டேர்னர் பண்ணுறீங்க, எவ்வளவோ பணத்தை பார்த்து எவ்வளவோ விஷயங்களை கடந்து வந்தீங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தா சாதாரண சின்ன சின்ன விஷயத்தை கூட ஒரு லெவல் பண்ண முடியலையேன்ற ஒரு மன வலியோடு நிற்கக்கூடிய சூழலில் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ இந்த நிலையிலிருந்து மீண்டும் ஒரு மாறுதல்கள் கிடைக்குமான்ற அந்த எதிர்பார்ப்பிற்கு ஒரு அற்புதமான அமைவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. எப்படின்னா, உங்களுக்கு உங்களுடைய ராசியினுடைய ஜ ராசியினுடைய அதிபதி ப்ளஸ் பத்தாம் அதிபதியும் ராகுவுடன் இணையும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். இத்தனை நாட்களாக யார் உங்களுக்கு உபதரியம் கொடுத்தாங்களோ அவங்களாலேயே சில நல்லதும் நடக்க ஆரம்பிச்சிடும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, யார் உங்களுக்கு கெடுக்கணும்னு நினச்சி ஒரு சில விஷயங்கள் செய்கிறாங்களோ அதுவே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறி உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு ஹை ஃபோக்கஸை உருவாக்கிடும். அடுத்தது உங்களுடைய விரையாதிபதி பன்னிரெண்டாம் பாவாதிபதி மீண்டும் ஆறாம் பாவத்தில் போய் நிற்கிறார். எப்போது? பதிமூணாம் தேதி பிப்ரவரி. அப்போது அவர் கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் அந்த இடத்துல தான் இருக்க போகிறார். அடுத்த பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறார். அப்போது இந்த காலகட்டங்கள் மார்ச் அந்த பதினாறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் அந்த இடத்துல பெரிய லெவலில் திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் அமைவுகளையும் உருவாக்கிடுவார். அரசு உத்தியோகத்திற்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும், டெம்பரவரியாக இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு பர்மனண்டே ஆகக்கூடிய வாய்ப்புகளும். ரொம்ப நாளாக எனக்கு வந்து அந்த உத்தியோகத்திற்குரிய அந்த வாய்ப்பு, அதாவது உங்களுக்கு அந்த ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்பு தடையாயிட்டே இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கை கொடுக்குற ஒரு அருமையான காலகட்டமாக இது மாறும். அப்போ இந்த காலகட்டங்கள் எல்லாமே பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மைகளை உண்டாக்கக்கூடிய ஒரு அழகிய தருணமாக இது இருக்க போகுது. அது கடன் சுமைகள் ஒரு புறம் நீங்கிறதும் உங்களுக்கு நல்லாவே அதற்குண்டான வழி கிடைக்கிறது நல்லாவே தெரியும். சில ப்ராஜெக்ட் கிடைச்சதை நினச்சி உங்களுடைய பிஸ்னஸ் இன்னும் அடுத்துக்கடுத்து கொண்டு போகணும், லோன் வாங்கி சில இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணி அந்த லோனை கட்ட முடியாத அளவுக்கு வந்த ப்ராஜெக்ட் எல்லாமே பிரேக் ஆகி இப்போ என்ன செய்யறது, நம்ம லோன் எப்படி கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட ரீதியும் ஜப்தி ஆகக்கூடிய அளவுக்கும் சில ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம கையை விட்டு போயிடுமன்ற ஒரு பயமெல்லாம் தரக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. பட் அது எல்லாத்தையும் விட்டுற மாட்டீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த காலகட்டங்களில் அதற்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். நல்ல நட்பு ரீதியில் பலவித வாய்ப்புகளும் பலவித மாறுதல்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. அரசியல் துறையில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய வாய்ப்புகளை உண்டாக்கிடுவீங்க. இத்தனை நாட்களாக உங்களை வச்சு மற்றவங்க பொழைச்சிருக்கலாம், இதற்கு மேலே நீங்கள் வளர்ச்சி அடைய போகிறீங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது. அதுலேயும் ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த புதன் பகவானால் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். ரொம்ப நாள் மன உளைச்சல் நீங்கும். வேலையில் இருக்கக்கூடிய டென்ஷன் குறையிற அளவுக்கு சில அருமையான அழகிய ஒரு அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு உண்டாக போகுது. பெற்ற குழந்தைகள் அவங்களுடைய எஜுகேஷன் நல்லாயிருக்கும். அவர்களுக்கு திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். திருமணம் சார்ந்து ஏற்கனவே நடந்த திருமண ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு கூட அழகான ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் முயற்சிகளை நீங்கள் பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய மாற்றங்களை இந்த காலகட்டங்களில் நீங்கள் சந்திக்கலாம். ஏன்னா விரையாதிபதி பன்னிரெண்டாம் பாவம் பலம் பெறுது, அதாவது மீண்டும் மறையக்கூடிய தருணமாக இருக்கும். ப்ளஸ் இந்த இடத்துக்கு அஷ்டமாதிபதியும் ஆறாம் வீட்டில் கனெக்ட் ஆகிறாரு, மூன்றாம் அதிபதியும் ஆறாம் வீட்டில் கனெக்ட் ஆகிறாரு. அப்போ இங்கே கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா உங்களது அந்த விரய ஸ்தானாதிபதிகள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் லிங்க் ஆகிறாங்க. இது எல்லாமே அந்த ஆறாம் அதிபதி சனி பகவானினுடைய வீட்டில். அப்போது இது பெரிய லெவலில் திருப்பங்கள் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. அப்போ உங்கள் முயற்சிகளை பெரிய லெவலில் நீங்கள் இந்த நேரத்தில் பலப்படுத்தணும். சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட மிஸ் பண்ணாமல் கனெக்ட் பண்ணணும். அப்போ குடும்ப ரீதியில் இருக்கிற இந்த திருமண முயற்சிகள் உங்களோட பிறந்தவர்கள் அவர்களுக்கும் கைக்கூடி வரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது மாறும். வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பும் பூமி வாங்கக்கூடிய வாய்ப்பும் குறிப்பாக வண்டி வாகனங்கள் சார்ந்த விதத்தில் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கைக்கூடி வரக்கூடிய ஒரு தருணமாக இது மாறும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் கன்னி ராசி அன்பர்களாகப்பட்ட உங்களுக்குரிய அற்புதமான காலகட்டங்களாக இது மாறக்கூடும். ஆக நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்களது ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, இந்த பரல்கள் இந்த புதன் பகவான் ஒரு ஆறு ஏழு எட்டெல்லாம் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசியினுடைய அதிபதி இல்லையா, அப்போ உங்கள் ஆரோக்கியத்தில் நீண்ட நாள் இருக்கிற பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காகவே தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுத்துரும். அதே நேரத்தில் பத்தாம் பாவம் தொழில் ரீதியாக வேலை ரீதியில் தேவையில்லாத செய்யாத தப்புக்கெல்லாம் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்தித்தவங்களுக்கு அதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதனால் இந்த பரல்கள் ரொம்ப பலமாக இருக்கணும். ப்ளஸ் திசா புத்திகள் சாதகமாக இருக்கணும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச்சிறந்ததாக இருக்கும். ஏன்னா அந்த ஜனன ஜாதகம் தான் அந்த லக்ன பாவத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறும். அதனால் நம்ம ராசியில் டோட்டலாகவே நமக்கு ராசி தான் சப்போர்ட் பண்ணுமானா இல்லை, லக்னத்தை சார்ந்த சில விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து மாறுதல்களை உண்டாக்கிடும். இது இன்னும் கனெக்ட் ஆகி இதனுடன் இன்னும் பலமான ரீதியில் இருந்துருச்சுன்னா உங்களுக்கு ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லை உருவாக்கிடுவீங்க. உங்களை கண்டு மற்றவர்கள் வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் அவ்வளோ டாப் பொசிஷனில் இருக்கும். நான் மீண்டும் மீண்டும் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒன்று சொல்கிறேன், உங்களோட திறமைசாலிகள் யாருமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ஒவ்வொன்றையும் நீங்கள் செய்து மற்றவங்களை அசத்தி பார்த்தவங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒரு விதத்தில் மிஸ் ஆகிட்டு இருக்கேன்ற ஒரு மன வழியில் இருக்கிறீங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல்லாக நோக்கி பெரிய லெவலில் நீங்கள் ரன் பண்ண போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த வருடமே உங்களுக்கு பெரிய லெவலில் பாசிட்டிவாக இருக்க போகுது. அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளையும் எடுங்க. அது மேலும் மேலும் உங்களது வாழ்க்கையை சக்ஸஸ்ஃபுல் ஆக்கிடும். ஆக கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.